Hey guys, வணக்கம். Welcome back to Amma Ponnu channel. நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் சாப்ஸ் தான். எப்படி குயிக்காக செய்யலாம் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மசாலாவோட பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஜூஸியாக இருக்கும். வாங்க என்னென்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறத குயிக்காக காட்டுறேன். மட்டன் அரை கிலோ, இஞ்சி, பூண்டு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், இது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ ஸ்க்ராலிங்லேயே எவ்வளோ எவ்வளோங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு ஏழு விசில் வச்சிடணுங்க. ஏழு விசில் வச்சிங்கன்னா தான் பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நாலு பெரிய வெங்காயம், சாட் மசாலா தூள் நான் வீட்டில் செஞ்சது, மட்டன் மசால் தூளும் போட்டிருக்கேன். சாட் மசாலா தூள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் டேஸில் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாட் மசாலா. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டு அது கூடவே கடுகும் சீரகமும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ரஃப்பாக சாப் பண்ண மூணு வெ பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா பச்சை வாசனை போகணுன்னு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா சுருள சுருள வருங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் பீசஸையும் அதில் தண்ணியோடையே நம்ம சேர்த்தணும். அப்போ தான் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுங்க. இதை மூடி வச்சு மூடி வச்சு தாங்க வேக வைக்கணும். இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுங்க. நல்லா பிளெண்ட் ஆகி வருங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கருவேப்பிலையோ கொத்தமல்லி தழையோ எது வேணால் போடலாம். நான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால பெப்பர் தூள் தான் போட்டேன். பெப்பர் தூள் போட்டு நல்லா சுருள சுருள நல்லா அப்படியே எப்படி சொல்கிறதுங்க, அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா நான் மட்டன் பிரியாணியோடு சாப்பிட்டேங்க. அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதே முறையில் செஞ்சு பார்த்து சுவைச்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.